குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Rishabam ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான வருஷமாக இந்த வருஷம் இருக்குங்க. அதாவது மார்ச் மாதம் கடைசியில் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் sani peyarchi நடக்குது. இந்த sani peyarchiயில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராஜ யோகாதிபதி சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக கிரகம். இந்த சனி பகவான் இப்போது உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 11ஆம் இடத்திற்கு வரப்போவது அப்படின்றது 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நிகழ்வு. ஆக 2.5 வருஷம் சனி பகவான் மிகப்பெரிய நல்ல அமைப்பில் இருக்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 2ஆம் இடத்துல வரப்போகுது. ஆக எல்லா நிலைமைகள்லையும் பணவரவு இருக்கக்கூடிய தன்மை, தொழில் நிலைத்தன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பு, வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் நல்ல விதமான அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு, பருவ வயது குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, பெண்களுக்கு மனசு விரும்பினால் போல நல்ல விதங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஆண் பெண் இருவருக்குமே அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய நிலைமை, பெற்றோர்களுடைய இதை பற்றி ஒரு அனுமதி கூட இல்லை சுலபமாக கிடைக்கக்கூடிய தன்மை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. ரிஷபராசிக்காரர்களை நான் கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்வேன். ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குருப்பெயர்ச்சி 2ஆம் இடத்திற்கு வந்துடுது. 2ஆம் இடத்திற்கு வந்துட்டாலே பணவரவுகள் சீராக இருக்கும். இதுவரைக்கும் கடன் தொல்லைகள் இருந்தவர்கள் எல்லோருக்குமே கடன் நீங்கக்கூடிய அளவிற்கு, தொல்லைகள் விலகக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பணவரவு வந்துட்டாலே கடனை அடைச்சிடலாம் இல்லைங்களா? இது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு வந்ததோ அத்தனை விஷயங்கள்லையும் கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குது. வருஷத்தின் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதுக்கடுத்து அப்படியே 11ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறவர் அப்படியே கீழே இறங்கினாலும் கூட 10ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. வீட்டு கடன் 4ஆம் இடத்துல வரக்கூடிய கேதுனால என்ன நடக்கும்? வீடு கடனுக்கு வாங்குவீங்க, ஹவுசிங் லோன் போடக்கூடிய அமைப்புகள், வாகனம் கடனுக்கு வாங்கக்கூடிய அமைப்புகள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய சோகங்கள் இருக்காதுங்க. ரெண்டு பெயர்ச்சியும், குரு பெயர்ச்சியும் sani peyarchiயும் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற மாநிலங்கள் இருக்கின்ற நாடுகளிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. ஆகவே எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகளான நல்ல ஒரு ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.